சாயங்கால நேரமும் வந்துச்சு. மாரியப்பனும் தன்னுடைய பழைய சைக்கிளில் பால் கேன்களையும் ஏற்றி கொண்டு புறப்பட்டார். அந்த ஊரில் மாரியப்பன்னா ஒரு தனி மரியாதையே உண்டு. ஏன்னா அவர் பாலில் ஒரு சொட்டு கூட தண்ணி கலக்க மாட்டாருங்கிறது தான். ஊரார் வைக்கும் நற்சான்றிதழ் தான் அது. ஆனால் அந்த நற்பெயருக்கு பின்னால் ஒரு கருப்பு நிழலும் உருவாக தொடங்கியிருந்துச்சு. மாரியப்பன் சமீப காலமாக தன்னோட மனசுக்குள்ள புதிய கணக்கையும் போட்டார். தன்னோட மகனோட கல்லூரி படிப்புக்காக பெரிய தொகையும் தேவைப்பட்டுச்சு. நேர்மையாக இருந்தால் மட்டும் போதாது, சாமர்த்தியமாகவும் இருக்கணும்னு அவர் மனமும் போதிச்சிச்சு. அன்னைக்கு ராத்திரி ஊரே உறங்கின பிறகு மாரியப்பனும் தன்னோட கொட்டகையில் ஒரு ரகசியத்தையும் செயல்படுத்தினார். வழக்கமாக அவர் பண்ணையில் வாங்குற பாலோட அளவு ஐம்பது லிட்டரு. அதில் பத்து லிட்டர் தண்ணியை நேரடியாக கலந்தால் எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு பதிலாக அவர் ஒரு புதிய உத்தியையும் கையாண்டார். பாலில் இருக்கிற அந்த பாலையடை மட்டும் பிரிச்சுட்டு அதுக்கு பதிலாக குறிப்பிட்ட மாவு சத்தையும் ரசாயனத்தையும் கலந்தார். இது பாலோட அடர்த்தியை அப்படியே வச்சிருக்கும், ஆனால் சத்து இருக்காது. யார் பார்க்க போகிறாங்க, பார்க்க அப்படியே தானே இருக்குன்னு தனக்குள்ளேயும் சிரிச்சுக்கிட்டாரு. அடுத்த ஒரு வாரம் மாரியப்பனோட கல்லாவும் நிறைஞ்சிச்சு. லாபமும் ரெண்டு மடங்காச்சு. ஆனால் ஊரில் ஒரு மாற்றமும் தெரிஞ்சிச்சு. குறிப்பாக குழந்தைகள் வசிக்கிற வீடுகளில் லேசான சலசலப்பும் ஏற்பட்டுச்சு.
என்னவோ தெரியல மாரியப்பா, குழந்தைங்க இந்த வாரம் சரியாவே பாலை குடிக்க மாட்டேங்கிறாங்க, வாந்தியும் எடுக்கிறாங்க
அப்படின்னு பெரியவர் ராமசாமியும் சொன்னார். மாரியப்பனும் பதச்சமடையாம
அது ஒன்றும் இல்லையா, காலநிலை மாற்றம் இருக்கு பார்த்தீங்களா, அதனாலதான், வேற ஒன்றும் இல்லை
அப்படின்னு மாரியப்பனும் மழுப்பிட்டு போயிட்டாரு. மூன்றாம் நாள் மாரியப்பனோட வீட்டுக்கு ஒரு அவசர செய்தியும் வந்துச்சு. அவருடைய நாலு வயசு பேரன் கதிர் திடீர்னு மயங்கியும் விழுந்துட்டான். மாரியப்பன் பதறி அடிச்சுட்டு வீட்டுக்கும் ஓடினாரு. கதிர் வயிற்று வலியாலையும் துடிச்சுக்கிட்டு இருந்தான். கதிரை கூப்பிட்டுட்டு எல்லாரும் மருத்துவமனைக்கும் போனாங்க. மருத்துவரும் சோதிச்சுட்டு,
ஏதோ கலப்படமான உணவு குழந்தை சாப்பிட்டதுனால குழந்தைக்கு ஒவ்வாமை ஏற்பட்டிருக்கு, குடல்லையும் தொற்று அதிகமாயிட்டு. இதை நீங்க கவனிக்காம விட்டிருந்தா உயிருக்கே ஆபத்தா இருக்கும்.
மாரியப்பனோட நெஞ்சில இடியே விழுந்துச்சு. அவர் மனைவி கிட்டையும் கேட்டாரு, கதிருக்கு என்ன கொடுத்தேன்னு. நீங்க காலையில கொண்டு வந்த அதே பால் தாங்க காய்ச்சி கொடுத்தேன். நீங்க கொண்டு வர பால் சுத்தமா இருக்கும், அதனாலதான் அப்படின்னு மாரியப்பனோட மனைவியும் பதில் சொன்னாங்க. மாரியப்பனுக்கு தலையே சுத்திட்டு மற்றவங்களுக்கு தீமை செய்ய நினைத்த விஷம் தன்னோட சொந்த பேரன் வழியா தன்னையே தாக்கணும்னு அவரும் நினைக்கவே இல்லை. லாபத்திற்காக அவர் கலந்த அந்த ரசாயனம் பிஞ்சு குழந்தையோட உடலையும் பாதிச்சிருந்துச்சு. மறுநாள் காலையில மாரியப்பன் சைக்கிள்ல பால் கேன்களை ஏற்றல. மாறா தன்னிட்ட இருந்த மீதமிருந்த ரசாயன பொட்டலங்களை தீயிட்டு எரிச்சாரு. நற்பெயரை சம்பாதிக்க பல வருஷமா உழைச்சோமே, ஆனா பேராசையினால ஒரே வாரத்துல அதை அழிச்சிட்டோமே அப்படின்னு மாரியப்பனும் ரொம்ப கவலைப்பட்டாரு. இந்த தவறை இனிமே செய்யவே கூடாதுன்னு முடிவும் பண்ணாரு.
அன்னையிலிருந்து மாரியப்பனும் மீண்டும் பழைய மாரியப்பனா மாறினாரு. ஆனா இப்போ அவர்கிட்ட ஒரு கூடுதல் பொறுப்பு இருந்துச்சு. லாபத்தை விட மக்களோட ஆரோக்கியமே முக்கியங்கிறது தான். இதை அவர் தன்னோட சொந்த வழியிலிருந்து கற்றுக்கொண்டாரு.